الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولكم فيها جمال حين تريحون وحين تسرحون. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக இன்றைய தினம் பதினொன்றாம் நாளுடைய தராவீகை நிறைவு செய்துவிட்டு பதிமூணே முக்கால் ஜுசுக்கள் முடிக்கப்பட்டு இன்றைய தினம் தராவீகிலே ஓதப்பட்ட ஒரு சில வசனங்களின் கருத்துக்களை பேசுவதற்கும் கேட்பதற்குமாக இங்கே இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, குர்ஆன் ஷரீஃபை ரப்புல் ஆலமீன் மிகச்சிறந்த இலக்கியம் மிகுந்ததாக மனித சமுதாயத்தினுடைய வாழ்வில் எந்த எந்த நேரங்களில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற வழிகாட்டு நெறிமுறைகளை சொல்லித்தரக்கூடியதாக குர்ஆன் ஷரீஃப் இன்னும் ஏராளமான விஷயங்களை உள்ளடக்கியதாக ரப்புல் ஆலமீன் இறக்கி வைத்திருக்கிறார். அந்த வரிசையில் இன்றைய தினம் சூரத்துன் நஹில் ஓதப்பட்டது. அதனுடைய ஆறாவது வசனத்திலே ரப்புல் ஆலமீன் இப்படி சொல்கிறார்: வலக்கும் ஃபீஹா ஜமாலுன் ஹீன துரீஹூன வஹீன தஸ்ரஹூன். அல்லாஹுடைய படைப்புகளை சொல்லிக் கொண்டு வருகிறார். மனிதனை அவன் படைத்தான், மனித படைப்பை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அதை தொடர்ந்து கால்நடைகளையும் அல்லாஹுதான் படைத்தான் என்று உயிரினங்களுடைய படைப்பினங்களை பற்றி, கால்நடைகளை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அதனுடைய தொடரில் இந்த வசனம் வருகிறது. வலக்கும் ஃபீஹா ஜமாலுன், கால்நடைகளை ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு ஆக்கியிருக்கிறான். அதை செல்கிற போது வருகிற போது அதிலே ஒரு அழகு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். வலக்கும் ஃபீஹா ஜமாலுன், அந்த கால்நடையிலே உங்களுக்கு ஒரு பேரழகு இருக்கிறது.
ஹீன துரீஹூன வஹீன தஸ்ரஹூன, அது மேய்ச்சலுக்காக போய்விட்டு மாலையில் திரும்பி வருகிற போதும், வஹீன தஸ்ரஹூன காலையில் மேய்ச்சலுக்காக செல்லும் போதும் அதிலே ஒரு அழகு இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகிறார். இந்த வசனத்தை பார்த்தால் சாதாரணமாக பேசுவதை போன்று தெரிகிறது. விவசாயிகள்கிட்ட கால்நடைகள் இருக்கும், ஆடு மாடு ஒட்டகங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அந்த கால்நடையின் மீது ஒவ்வொரு விவசாயியும் அதை வளர்க்கக்கூடியவங்க ஒவ்வொருத்தருமே ஒரு தனி அன்பு வச்சுருப்பாங்க. நம்ம பெத்த குழந்தைகளை நடக்க விட்டு பார்க்குற மாதிரி, சிரிக்க விட்டு பார்க்குற மாதிரி அவர்களுக்கு அந்த கால்நடைகளின் மீது ஒரு ஈர்ப்பு இருக்கும், ஒரு ரசனை இருக்கும். அந்த செய்தியை அல்லாஹ் இங்கே சொல்லுகிறார். மேலோட்டமாக பார்க்கிற போது அவ்வளவுதான் புரிகிறது. ஆனால் ரப்புல் ஆலமீன் அதை சொல்லக்கூடிய பாங்கு எப்படி இருக்கிறது என்பதை திருமறையினுடைய தெளிவுரைகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு விவசாயியும் தன்னுடைய தொழுவத்தில் கால்நடைகளை வச்சுருப்பாங்க. அந்த கால்நடைகளை காலையில் அவிழ்த்து விட்டு அதை மேய்ச்சலுக்காக அனுப்புவாங்க. எங்கெல்லாம் மேயக்கூடிய இடங்கள் இருக்குதோ அங்கெல்லாம் போய் மேய்ஞ்சிட்டு அது கூட ஒருத்தர் போவார். சாயங்காலமானால் தன்னுடைய தொழுவத்துக்கு அது வந்துடும், தன்னுடைய இருப்பிடத்துக்கு வந்துடும். இது அன்றாட நடைபெறக்கூடிய ஒரு செயல். காலையில் போகிறது, மாலையில் வர்றது, இதுதான் நடைமுறை. ஆனால் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்கிற போது எப்படி சொல்கிறான் என்று சொன்னால், வலக்கும் ஃபீஹா ஜமாலுன் ஹீன துரீஹுன, மாலையில் அந்த கால்நடைகள் திரும்பி வருகிற போது உங்களுக்கு அழகாக இருக்கிறது. வஹீன தஸ்ரஹூன, காலையில் போகிற போதும் அழகாக இருக்கிறது என்று சொல்கிறார். மாற்றி சொல்கிறான். எது முதல்ல வரணும்னா காலையில் தொழுவத்திலிருந்து போகிறது தான் முதல்ல நடக்கிற செயல், அதைத்தான் முதல்ல சொல்லியிருக்கணும். போயிட்டு சாயங்காலம் வர்றதுங்கிறது ரெண்டாவது நடக்கிற செயல், அதை ரெண்டாவது சொல்லியிருக்கணும். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான்ட்டு சொல்ல மாற்றி சொல்கிறான். ஹீன துரீஹூன, மாலையில் திரும்பி வருகிற போது அது அழகாக இருக்கிறது என்று சொல்கிறான். அதுக்கப்புறம் வஹீன தஸ்ரஹூன, காலையில் போகிற போதும் அது அழகாக இருக்கிறது என்று அல்லாஹ் முடிக்கிறான். இப்படி மாற்றி சொன்னதுக்கான காரணம் என்ன? தப்சீர்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் இன்பம் துன்பம், மகிழ்ச்சி கஷ்டம், நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும். இப்போ முதல்ல நம்ம என்ன சொல்லணும்னா நல்லதைத்தான் சொல்லணும். மாலையில் வருதல் என்பது ஒரு நல்ல காரியம். மாலையில் அந்த கால்நடைகள் வயிறு நிரம்பி வரும், சந்தோஷமாக வரும், தன்னுடைய இருப்பிடத்துக்கு வரப்போகிறோன்ட்டு வரும், தொழுவத்தில் விட்டுட்டு போன தன்னுடைய குட்டிகளை பார்க்க போகிறோன்னு வரும். இப்போ இது எல்லாமே ப்ளஸ் பாயிண்ட், சந்தோஷமான விஷயம். இப்போ அதை ரப்புல் ஆலமீன் முதலிலே சொல்கிறார்.
காலையில் போகிறப்ப பார்த்தீங்கன்னா இதுக்கு நேர் மாற்றமாக இருக்கும். காலையில் தொழுவத்திலேருந்து போகிறப்போ பசியோடு போகும். அதே மாதிரி குட்டிகள்லாம் இருந்தால் தொழுவத்தில் விட்டுட்டு போகும். அப்போ நம்ம பிரிஞ்சு போகிறோங்கிற கவலையோடு போகும். தொழுவத்தில் இருந்தால் எஜமானுடைய பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கும். வெளியில் போகிறப்ப அந்த பாதுகாப்பு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற அச்சம் இருக்கும். அதே போன்று மேய போகிற இடங்களில் ஏதாவது ஆபத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ காலையில் தொழுவத்திலேருந்து போகிறதுங்கிறது ஒரு துக்கமான ஒரு வேலை, ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அதனால் அதை முதல்ல சொல்லாமல் ரப்புல் ஆலமீன் எது மகிழ்ச்சியானதோ அதை முதலில் சொல்கிறான். திரும்ப வருகிற போது சந்தோஷமாக அது வருகிறது என்று சொல்கிறார். இப்போ வாழ்க்கையில் நாம் இதை படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தஃப்சீரிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய மனைவிட்ட அல்லது நம்முடைய நண்பர்கள்ட்ட, நம்முடைய தொழிலாளர்கள்ட்ட, ஊழியர்கள்ட்ட யார்கிட்ட வேணாலும் ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். ஒரு மனிதரை யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க, அவர் முன் முழுக்க முழுக்க நூறு சதவீதம் நல்லா இருக்காருன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒருத்தர் நூறு சதவீதம் மோசமாக இருக்காருன்னு சொல்ல முடியாது. இதுவும் இருக்கும் அதுவும் இருக்கும். இப்போ நம்முடைய ஊழியர் ஒருத்தர், நம்முடைய கடையில் வேலை செய்கிற ஒருத்தர், நம்ம கம்பெனியில் இருக்கிற ஒருத்தர் தப்பு செய்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ எடுத்த உடனே அவருடைய தப்பை சொல்கிறதா நம்மகிட்ட பழக்கம் இருக்கும். மார்க்கம் சொல்கிறது, இந்த வசனத்துடைய விரிவுரையில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவனை கண்டிக்கிறதா இருந்தால் முதல்ல அவன்கிட்ட இருக்கிற பத்து நல்ல குணங்களை சொல்லணும். நீ இந்த காரியம் பண்ணுறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ நேரமே வந்துடுற கடைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப விசுவாசமாக இருக்க சந்தோஷமாக இருக்குது, நீ திருடாமல் இருக்கிற சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அவன்கிட்ட இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்டுகளை பூரா சொல்லணும். அதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் உன்கிட்ட இந்த தப்பு இருக்குது, கொஞ்சம் இதையும் மாற்றிக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லணும். ஆனால் பொதுவாக மனிதனுடைய பழக்கம் என்ன அப்படின்னா, நன்மைகள் செய்கிற போது பாராட்டுவதில்லை, தீமைகள் செய்கிறது போது மாத்திரமே அதை சுட்டி காட்டுகிறார்கள். அது எல்லா இடத்துலையும் உள்ள பழக்கம். ரப்புல் ஆலமீன் அதை கண்டிக்கிறான். நல்லதும் கெட்டதும் நம்மை சார்ந்தவர்களிடத்தில் இருக்கிற போது முதலிலே நல்லதை சொல்ல வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும், சந்தோஷப்படுத்த வேண்டும். அதற்கு பிறகு இருக்கக்கூடிய தவறை சொல்ல வேண்டும். இது இந்த வசனத்தில் மாத்திரமல்ல, குர்ஆன் ஷெரீஃபிலே நபிமார்கள் இந்த உலகத்திலே எதற்கு வந்தார்கள் என்பதை பல இடங்களிலே அல்லாஹ் கூறுகிறான். எதுக்கு வந்தாங்க? ஒரு மனிதன் நன்மை செஞ்சா, தொழுதா, வணங்கினா, தான தர்மம் செஞ்சா அவனுக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக வந்தாங்க. இதுக்கு பேர் நற்செய்திங்கிற அர்த்தம். அதே மாதிரி ஒருத்தன் பாவம் செய்கிறான், பாவம் செஞ்சால் அவன் நரகத்துக்கு போவான் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு வந்தாங்க. அதுக்கு பேர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறது அப்படிங்கிற அர்த்தம். நபிமார்கள் நல்லதை சொல்வதற்கும் வந்தார்கள், பாவம் செய்தால் நீ நரகத்துக்கு போவேங்கிறத சொல்றதுக்கு வந்தாங்க. இந்த ரெண்டு வேலைக்காகத்தான் வந்தாங்க. இந்த ரெண்டையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிற போது பஷீரம் வ நதீரா என்று சொல்கிறான்.
நல்ல செய்தி சொல்வதற்காண்டி வந்தார்கள், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்கும் வந்தார்கள் என்று அல்லாஹ் ரெண்டை கூறுகிறான். அந்த ரெண்டிலே பஷாரத் நற்செய்தி சொல்ல வந்திருக்கிறார் என்பதைத்தான் முதன்மையாக சொல்கிறான். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் நம்மை சார்ந்திருப்பவரிடத்தில் இருக்கக்கூடிய நல்லதைத்தான் முதலில் சொல்ல வேண்டுமே தவிர எடுத்த எடுப்பிலேயே அவனிடத்தில் இருக்கிற குறைகளை மாத்திரம் சொல்லிக் கொண்டிருத்தல் என்பது கூடாது. ரப்புல் ஆலமீன் அதை கண்டிக்கிறான். அது ஒரு நல்ல நடைமுறை அல்ல, நற்பண்புக்கான அடையாளம் அல்ல என்பதையெல்லாம் இந்த வசனத்துடைய விரிவுரையிலே சுட்டப்பட்டிருக்கிறது. அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு எதையெல்லாம் பேசி தந்தார்களோ அந்த செய்திகளை முழுமையாக புரிந்து செயல்படக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி.